வணக்கம். இது பார்த்தோம்னா சீமானுக்கு தான் இந்த வீடியோ. நாம் தமிழர் கட்சி. நானே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன். இப்போ பார்த்தோம்னா என்ன பார்த்தோம்னா சீமான் அண்ணன் வந்து சொல்லியிருக்காப்புல, பாண்டியர்கள் பூரா வேற சமுதாயத்தை சொல்லியிருக்காரு, மறவர்களை வந்து தாழ்வா பேசியிருக்காரு, வரலாறு பேசிக்கலாம்ன்றாரு. நான் என்ன சொல்கிறேன், இப்படி ஒரு புண்ணிய பூமி தேவரையா பூமியில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வர வேணாம். ஏன்னா அது வந்து நாங்கள் கோயிலாக கும்பிட்றோம். நீங்கள் சும்மா வலைதளங்களில் இந்த மாதிரி நீங்கள் பேசிட்டு போயிருவீங்க. எத்தனையோ அரசியல் தலைவர் இருக்காங்க, யாருமே இதை பற்றி பேசலை. ம் நீங்கள் என்னமோ ஜெயிச்சிடலாம்னு நினச்சி பேசுகிறீங்க. இது மாதிரி தான் எடப்பாடி அவரும் அவர் ஆட்சியில் ஒரு தேவர் சிலை இடிக்கப்பட்டது, அந்த மாதிரி நடந்துச்சு. அவர் வந்து அரசியலே ஜெயிக்க முடியல. நீங்கள் வந்து தேவர் சமுதாயத்தை எதிர்த்து வேற இப்படி பேசி போடுறீங்களே. தேவர் இளைஞர்கள், தேவர் மேலே பற்று உள்ள இளைஞர் யாருமே உங்களுக்கு ஓட்டும் போட மாட்டோம். நான் வந்து ஓட்டு போட்டேன், நான் ரெண்டு வருஷம் சீமானனுக்கு ஓட்டு போட்டேன், அவரோட பேச்செல்லாம் கேட்டு. இன்னும் பார்த்தா தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கண்டிப்பாக அரசியலை வந்து வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லைனே. இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஒரு பொதுவாக நல்லா தமிழ் பேசுகிறீங்க, நல்லா தான் இருந்தீங்க, ஏன் இப்படி திடீர்னு உங்களுக்கு இந்த மாதிரி தாக்கம்லாம் ஏற்பட்டிருக்கு? ஆ அண்ணே, உங்களுக்கு வந்து எல்லா தேவர் அமைப்புலேருந்து நாங்கள் சொல்லிக்கிறோம், நீங்கள் தேவரையா பூமிக்கு நீங்கள் வர வேணாமுனே. நல்லா ஒன்று சொல்லிக்கிட்டேனே, அவங்களுக்கு வந்து அரசாங்க சலுகையில் வந்து நிறையா பேர் அரசாங்க வேலைக்கு போயிட்டாங்க, நல்லா அதிகாரி ஆகிட்டாங்க, வச்சுட்டாங்க. நாலு நல்லா ச இருக்கிற மெயினான போஸ்டிங் பூரா அவங்க தான் இருக்காங்க, சரிங்களா? அதால் வந்து அவங்க இப்போ வந்து பேசத்தான் செய்வாங்க. ஏன்னா இப்போ தேவர் இனத்துக்கு வந்து பார்த்தோம்னா தேவரனும் அந்த சமுதாயத்தை வந்து ஏதாச்சும் ஒரு அடித்தடியில் ஏதாச்சும் ஒன்று அடித்து ஏதாச்சும் ஒன்று ஆகி போயிட்டாலே அவங்களுக்கு பிசிஆர் வழக்குன்னு பணம் வருது, ஏகப்பட்ட காசு வருது, அரசாங்க வேலை வருது. இதே இது தேவர் இனத்தை அவங்க தாக்குனாங்கன்னா என்னது சும்மா கேஸை போட்டு அந்த அளவுக்கு ஆக்ஷன் நடக்காது. ம் நீங்கள் வந்து இந்த சலுகையை நிப்பாட்டுங்கண்ணே, ஒரே தான் எல்லாமே ஒன்றுன்றீங்க, நீங்கள் ஒரே மட்டத்துக்கு கொண்டு வாங்க. அதுவும் அதுக்கு நீங்கள் என்னைக்காச்சும் குரல் கொடுத்தீங்களா? அது குரல் கொடுத்துவாங்க. யாருக்குமே ஒன்றாவே இருப்போம், எல்லாமே சலுகையை கட் பண்ணுங்க, அடித்தாலும் ஒடிச்சாலும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி, படிப்புலேயும் ஒரே மாதிரி, இந்த மாதிரி கொண்டு வாங்க, ஏற்றுக்குறோம். தேவையில்லாமல் வரலாறு தெரியாமல் எதுவுமே பேசி கேவலப்பட்டு போயிடாத. சரிண்ணே, பாண்டியர் அவங்க தான் சொல்றீங்க, இல்லை சரிண்ணே, அவங்க பாண்டியர் அந்த காலத்தில் வீரமாக இருக்காங்க, அது இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களே. அப்போ வெள்ளைக்காரனை எதிர்த்து மல்லு கட்டி போராடி இந்த தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஒரு இதாச்சும் கட்டியிருக்கணும்ல, ஒரு அரண்மனை அவங்களுக்கு ஒன்று நின்று இருந்திருக்கணும்ல. ஏன் வந்து அவங்க வந்து இது ஒரு பட்டியல் இனத்திலே வந்து அவங்க சேர்க்கப்பட்டாங்க? எல்லாம் நிறையா கேள்விகள் இருக்குண்ணே, வேணாமண்ணே, சாதி சண்டையெல்லாம் உருவாக்க வேணாம், சரிங்களா? நீங்கள் சொல்லி தான் வந்து இப்போ உருவாக்கிட்டு இருக்கு. ஆ சரிங்களா?
அவங்களுக்குள்ள வந்து எத்தனையோ தலைவர் இருக்காங்க. அவங்க தலைவர்களை வந்து நிறையா சிலைகளை வந்து அந்த இதில் வந்து ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கலாம், நிறையா இது பண்ணியிருக்கலாம். ஏன் அவங்க வீரன் தானே சொல்கிறீங்க, பாண்டியன் தானே, அப்போ நல்லா வீரமாக தானே இருப்பாங்க. வெள்ளைக்காரனை எதிர்த்து மல்லு கட்டி இருக்கணும்ல, நிறையா போராளிகள் உருவாகிருக்கணும்ல, ஏன் உருவாகலை? அண்ணே கேள்வியெல்லாம் கேட்டால் கேட்டே போகலாம்னே. நாங்கள் ஒன்று சொல்லிக்கிறோம், உங்களுக்கு வரலாறு தெரியாமல் நீங்கள் வந்து பேசாதீங்க, சரிங்களா? தேவமாறு வரலாறு எடுத்து நீங்கள் பாருங்கள். வேலுநாச்சியார் சிலை, புலித்தேவன், வெள்ளையாத்தேவன், அப்படியே அந்த வரலாறுலாம் கேட்டால் படித்தாலே உடம்பு சிலுக்கும். மருது பாண்டியர், இப்படிப்பட்ட வரலாறை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள், சரிங்களா? இந்த வரலாறை நீங்கள் படிங்க, யார் என்ன பாண்டியர் எல்லாமே தெரியும். சும்மா வாரையும் போறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாண்டியர்னு. என்ன சொல்ல, நான் சொல்கிறேன்ல அதே கேள்வி தானே. ஏன் பாண்டியராக இருந்தால் அந்த காலத்தில் ஒரு பாண்டியனுக்கு செலவு வச்சிருக்கலாம், நிறையா அது கொண்டு வந்திருக்கலாம்ல, ஏன் இப்போ மட்டும் புதுசாக துடிக்குது? இல்லை கேட்குறேன்.